உப்பு அதிகமா சாப்பிட்டா பிரச்சனை. உப்பு கம்மியா சாப்பிட்டாலும் ஆபத்துதான். உப்பு அதிகமாக உள்ள உணவுகளை சாப்பிடுவது உயர் ரத்த அழுத்தம், இதய பாதிப்பு, உடல் உப்பசம், கிட்னி பிரச்சனைகள் போன்ற பல பாதிப்புகளை உண்டாக்கலாம். அதே போல உப்பு குறைவாக சாப்பிடுவதும் ஆபத்தானது. அதிக உப்பு உள்ள உணவுகளை சாப்பிடுபவர்கள் உப்பை குறைத்து சாப்பிடலாம். உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் ஆபத்து இருப்பவர்கள் கிட்னி ஆரோக்கியம் மேம்படுத்த உப்பை குறைக்கலாம். மருத்துவர்கள் ஆலோசனையின் பேரில் உப்பு குறைத்து சாப்பிடலாம். ஆனால் இயல்பாகவே உப்பு குறைவாக சாப்பிட்டால் என்ன ஆகும்? உப்பு மிகவும் குறைவாக உள்ள உணவுகளை சாப்பிட்டால் உடலில் நீர் சத்து குறைபாடு ஏற்படும். உடல் ஆரோக்கியமாக செயல்பட உப்பு சோடியம் என்பது மிக முக்கியமான நுண்சத்து ஆகும். உப்பு குறைத்து சாப்பிட்டால் தசைகள் பலவீனமாகி தசைப்பிடிப்பு, வலி ஏற்படும். உப்பு உடலை சமநிலையில் வைக்க உதவும் சத்துக்களில் ஒன்று. உப்பு குறைவாக சாப்பிட்டால் தலை சுற்றுவது போன்ற உணர்வு, தீவிரமான உடல் சோர்வு போன்றவை ஏற்படும். உப்பு குறைவாக சாப்பிட்டால் ஏற்படக்கூடிய தீவிரமான பிரச்சனைகளில் ஒன்று இரத்த அழுத்தம் குறைவது. பிபி குறைந்தால் இதயம் வேகமாக துடிக்கும். இதனால் அரித்மியா என்ற இதய பாதிப்பு உண்டாகும். உப்பு குறைக சாப்பிடும் போது அல்லது தொடர்ந்து உப்பே இல்லாத உணவை சாப்பிட்டு வந்தால் மூளை பாதிப்பு உண்டாகும். இதனால் வலிப்பு, பக்கவாதம் மற்றும் மூளையில் அழற்சி ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளது. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் உப்பை குறைத்து அல்லது அதிகமாக சாப்பிடுவது உகந்ததல்ல.